வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து குபோட்டா MU4501 tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Kubota MU4501 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 லாஸ்ட்டுங்க. 2023லேயே தான் ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க, ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனல் மூலிமா தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த குபோட்டா MU4501 டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP power கொண்ட இன்ஜினுங்க. ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் அமைந்திருக்கக்கூடிய இன்ஜினுங்க. குறைந்த சப்தத்தில் குறைந்த அதிர்வில் இயங்கக்கூடிய இன்ஜினுங்க. காரில் போகும்போது என்ன சொகுசு இருக்குமோ அதே சொகுசு இந்த வண்டியை கொண்டு உழவு பணிகள், ரொட்டவேட்டர் பணிகள், எல்லா பணிகளுக்குமே அந்த சொகுசில் இந்த வண்டி வந்து கொண்டு பணிகள் செய்ய முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. 4 டயர்களுமே ஃபுல் டயர், ரெண்டாவது செட் டயர் எடுத்து போட்டிருக்காங்க. டெய்லர் ஓட்டம் மட்டும்தான் உபயோகப்படுத்திய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குங்க. ஹெவியான டாப்பு, பெட்டு, பம்பருங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 750 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. பேக் டிஸ்க் பெயிண்ட்டு எல்லாம் தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணிருக்க பார்த்துக்குங்க. பேக் டயர் ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டிஸ்க் பெயிண்ட்டு ஜூமிங்கில் தெரியுங்க. ஃப்ரண்ட் டயர் ஃபுல் பட்டன் அப்படி இருக்குதுங்க. ரெண்டாவது செட் டயருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2290 மணி நேரம் தான் ஒரிஜினலாக உபயோகப்படுத்திக்கிறாங்க. பெட்டி மட்டுமே ஓடுனால ஃபஸ்ட்டு டயர் தேஞ்சு ரெண்டாவது செட் டயர் எடுத்து போட்டாங்க. இந்த குபோட்டா MU44501 tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் அருகே உள்ள கொளத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த குபோட்டா MU4501 tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,75,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த குபோட்டா MU4501 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி, நேர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.